தண்டபாணி அவர்கள் வருகிறார். 27 நட்சத்திரத்தோட பதில்கள் சொல்கிறாரு, பலன்கள் சொல்கிறாரு, ஒரு வரியில் சொல்கிறாராம்மா. அதனால் ஒன் வேர்டில் சொல்கிறாராம்மா. வாங்க சகோதரர் வந்து பேசுங்க. எங்கேருந்து வரீங்க? பல்லடத்துலேருந்து வராரு.
வணக்கம். குருவே துணை. தென்னாருடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஐந்து கரத்தானை யானை முகத்தானை இந்தில் இளம்பிறை போலும் நன்றி முகத்தனை ஞான குழந்தனை புந்தில் வைத்தடி போற்றுகின்றேனே. ஓம் கணபதி நம. திருப்பூர் சகோதரிகள் நடத்தும் மூன்றாம் கருத்தரங்கு நிகழ்வு இன்றைய தினம் சனிக்கிழமை மூன்றாம் கருத்தரங்கு அடியனின் பங்கு பெற வாய்ப்பு தந்த ஈஸ்வரி மற்றும் கவிதா மேடம் அவர்களுக்கு நன்றி. இன்று தான் நான் முதல் முதலாக மைக்கே பிடிக்கிறேன். அதனால் ஒரு விதமான பதட்டமாக இருக்குது. பட் இருந்தாலுமே ஜோதிட ரீதியாக இன்றைக்கி மூல நட்சத்திரத்தன்னைக்கு எதுவுமே நாம் ஜோதிடம்னாலே மூல நட்சத்திரத்தன்னைக்கு நாம் எதை ஆரம்பித்தாலும் சக்ஸஸ்ன்னு சொல்லுவாங்க. அதனால் இன்றைக்கி ஒரு வாய்ப்பு பிரபஞ்சம் எனக்கு மூல நட்சத்திரத்தன்னைக்கே கொடுத்துருக்கு. அதனால் நான் இன்றைக்கி ரொம்ப பெருமையாக அதை ஏற்றுக்கிறேன். ரெண்டாவது, ஃபஸ்ட் டைமுங்கிறதுனால ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக நான் 27 நட்சத்திரம் பற்றி நான் ஒரு இது சொல்லிடுறேங்க. ஜென்ரலாக பார்க்கும்போது 27 நட்சத்திரத்தில் முதல் நட்சத்திரமாக அஸ்வினி என்பதால், அஸ்வினி அப்படின்னாலே அந்த ஃபேமிலியில் யாருக்காவது ரெட்டை குழந்தைகள் பிறந்திருக்கும். அவங்க குடும்பத்தில் யாருக்காவது ரெட்டை குழந்தைகள் பிறந்திருக்கு. ரெண்டாவது, மெடிக்கல் லைனில் யாராவது இருப்பாங்க. அதே சேம் டைம் அவங்க குடும்பத்தில் அபார்ஷனும் நடந்திருக்கும். இது வந்து அஸ்வினியுடைய டீட்டெயில்ஸு. அடுத்து பார்க்கும்போது பரணி. பரணினால் யானையை குறிக்கும். ஒரு யானை வந்து எப்படி அந்த ஃபேமிலியை மெயின்டைன் பண்ணுதோ அந்த மாதிரி பரணி நட்சத்திரக்காரங்க குடும்பத்தை ஒன்றா சேர்த்து கொண்டு போவாங்க, வழி நடத்தி கொண்டு போவாங்க. ரெண்டாவது, சமையல் வல்லுநராக இருப்பாங்க அவங்க வீட்டில். பரணியில் பரணி என்றால் தரணி ஆளும்னு சொல்லுவாங்க. பரணியே மனைவியாக அமைஞ்சதுன்னா அவங்க கொடுத்து வச்சவங்க. ஏன்னா சமையல் நல்லா சிறப்பாக செய்வாங்க. அதே சேம் டைம் ஆண்களும் பரணியாக இருந்து சமையல் செஞ்சாங்கன்னா அந்த மனைவி கொடுத்து வச்சவங்க. அடுத்து கிருத்திகை அப்படிங்கும்போது அவங்களுக்கு வந்து வாழ்க்கையில் ஒரு இழப்பு கண்டிப்பாக இருக்கும். பர்டிகுலராக பார்க்கும்போது அவங்களுடைய ஃபேமிலியில் ஏதோ ஒரு இழப்பு, வெதர் பேரண்ட்டாக இருக்கலாம், இல்லை ஏதோ ஒரு லைஃப் பார்ட்னர், மொத்தத்தில் அவங்களுக்கு இழப்புங்கிறது கிருத்திகைக்கு கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா தலையற்ற நட்சத்திரங்கிறது அந்த ஃபேமிலியில் ஒரு தலை இருக்காது.
அடுத்து ரோகிணி அப்படின்னாலே இது வந்து கதையில், புராண கதையில் தேரோட்டியும்பாங்க. அப்போ அந்த குடும்பத்தில் யாருக்காவது சந்திரனுடைய இது அப்படிங்கிறனால சந்திரனாலே அடிவயிறை குறிக்கும். அப்போ அந்த பெண்களுக்கு யூட்ரஸ் ப்ராப்ளம் இருக்குது. பர்டிகுலராக ரோகிணினாலே தேரோட்டிங்கிறனால அந்த வீட்டில் அவங்க கார் வச்சுருப்பாங்க கண்டிப்பாக. அடுத்து மிருகசீரிசம். அப்போ மிருகசீரிசம் அப்படிங்கும்போது செவ்வாயுடைய நட்சத்திரம். அவங்க வந்து ஜென்ரலாக வந்து மிருகசீரிசம் அப்படின்னாலே ஆணாகட்டும் பெண்ணாகட்டும் அனைத்துக்கும் வளைந்து கொடுத்து தன்மை இருக்கும் மிருகசீரிடத்துக்கு. அவங்க வந்து கண்ணை மூடிட்டு அவங்கள கல்யாணம் பண்ணிக்கலாம், லவ் மேரேஜ் பண்ணக்கூடிய நட்சத்திரம். அடுத்து பார்க்கும்போது திருவாதிரை. திருவாதிரைனாலே ராகு, ராகுனாலே விஷம். அப்போ அந்த கண்டிப்பாக அந்த வீட்டில் அது வந்து காற்று ராசி, மிதுனத்தில் இருக்கிறனால காற்று எங்கே இருக்குது? ஃபேனில் இருக்குது. அந்த குடும்பத்தில் யாராவது ஒருத்தர் ஃபேனில் சூசைட் பண்ணியிருப்பாங்க. இந்த மாதிரி ஒரு ராகுங்கிற விஷம்ங்கிறனால ஏதோ ஒரு சூசைட் கண்டிப்பாக அவங்க ஃபேமிலி மெம்பர்ஸு நடந்திருக்கு. அடுத்து பார்க்கும்போது புனர்பூசம். புனர்பூசம்னால அது வந்து விதவை நட்சத்திரம்னு சொல்லுவாங்க. குறிப்பாக பார்க்கும்போது அந்த குடும்பத்தில் யாராவது ஒருத்தர் விதவை இருப்பாங்க. புனர்பூசம் அப்படிங்கிற ராமருடைய நட்சத்திரம். அப்போ ஒன்றா விதவைங்கிறது கூட ஒரு லைஃப் பார்ட்னர் பிரிவு. அப்போ ராமர் கூட சீதை 14 வருஷம் பிரிஞ்சிடுறாங்க. ஸோ அந்த மாதிரி லைஃப் பார்ட்னருடைய பிரிவுங்கிறது காட்டு. ரெண்டாவது ராமருடைய நட்சத்திரங்கிறதுனால அவருக்கு 2 ஆண் குழந்தைகள், அதனால் அந்த வீட்டில் வந்து 2 குழந்தைகள் கண்டிப்பாக இருக்கும். ஓகே, அடுத்து பார்க்கும்போது பூசம். பூசம் அப்படின்னாலே சனி பகவானுடைய நட்சத்திரம். இந்த சனி பகவான் வந்து எப்போவுமே ஜென்ரலாக அவர் வந்து மெதுவாக சுற்றுவார். அதனால் கொஞ்சம் அவரை வந்துட்டு சுறுசுறுப்பு இல்லைன்னு கூட சொல்லிக்கலாம். அதனால் அந்த பூசம்ங்கிறவங்க வந்து லேசியாக இருந்தாலும் நீதியாக தொழில் செய்வாங்க. சனி பகவானுங்கிறனால அவங்க வந்துட்டு இந்த நீச்ச தொழில் செஞ்சாங்கன்னா அவங்க வாழ்க்கையில் சக்ஸஸ் ஆகலாம். அதே போல் ஆயில்யம் அப்படிங்கும்போது இது வந்து எந்த ஒரு துறையானாலும் சரி ஆயில்யம்னா அவங்க சக்ஸஸ் ஆவாங்க. ஏன்னா அவங்க வந்து ஒன்றுமே ஜென்ரலாக ஆயில்யம் நட்சத்திரக்காரங்க எந்த தொழிலுமே தெரியாவிட்டாலுமே ஜஸ்ட்டு அவங்களுக்கு ஒரு இந்த மருத்துவ குணம் இருக்குது, அஸ்வினி மாதிரியே. ஏன்னா கேதுவுடைய சாரம். அதனால் அவங்களுக்கு வந்துட்டு அந்த திருநூறு மந்திரிச்சு கொடுத்தாலே போதும், அவன் வாழ்க்கையில் அவங்க பொழைச்சிக்குவான். அதனால் ஆயில்யத்துக்கு அந்த மாதிரி இருக்குது. ரெண்டாவது வெளிநாட்டு யோகம் எல்லாம் உண்டு. பர்டிகுலராக ஆயில்யம் அப்படிங்கிறது வந்து ஒரு கொடிய அந்த ஃபேமிலியில் யாரோ ஒருத்தருக்கு கேன்சர் கண்டிப்பாக இருக்கும். ஓகே, அதே மகம் அப்படிங்கும்போது ஒரு பித்ரு சாபம் உள்ள நட்சத்திரம். மகம் வந்து ஜகத்தை ஆளும் முடியுமோ அரசு, அதாவது சூரியனுடைய இடத்துல சூரியனுடைய சிம்ம ராசியில் இருக்கிறனால அந்த ஃபேமிலியில் யாரோ ஒரு அரசு ஊழியர் இருப்பாங்க. பர்டிகுலராக அவங்க வந்துட்டு கண்டிப்பாக பெண் குழந்தை கண்டிப்பாக அவங்க வீட்டில் இருக்கும். மகத்தை கல்யாணம் பண்ணால் அடுத்த வெட்டிங் டேலேயே குழந்தை பிறந்துடும். ஏன்னா மகம்னா எலி, எளிதாக 14 நாள்லேயே தாய்மை அடையக்கூடிய தன்மை உள்ள பிராணி. அதனால் மகமுக்கு அந்த மாதிரி ஒரு இதுக்கு அரசு ஆதாயம் கண்டிப்பாக மகத்துக்கு உண்டு. அதே மாதிரி பூரம் அப்படிங்கும்போது ஆண்டாள்னு சொல்லுவாங்க. ஒத்த காலில் நின்று ராமரை பெருமாளை கல்யாணம் பண்ணது. அதனால் அவங்க வந்து லவ் பண்ணுவாங்க, அவங்க ஃபேமிலியில் லவ் மேரேஜ் இருக்கும். அடுத்து உத்திரம். உத்திரம்னாலே அதாவது ஊருக்கு உழைப்பவன். ஜென்ரலாக போலீஸ்காரங்க எல்லாருமே உத்தரத்தில் இருப்பாங்க. அவங்கெல்லாம் ரோட்டில் ஊருக்காக உழைப்பாங்க, வீட்டுக்கு அவங்களுக்கு உழைப்பு இல்லை. அதனால் இந்த மாதிரி ஊருக்கு உழைப்பவனுங்கிற மாதிரி உத்தரத்தை சொல்லலாம். அஸ்தம் அப்படின்னால 2. ஜென்ரலாக எப்படி விசாகம்னா 2ங்கிற மாதிரி அஸ்தம்னாலே 2. அவங்க ஃபேமிலியில் ஜென்ரலாக பார்க்கும்போது அஸ்தம்னால 2ங்கிறனால அவங்க 2 வீடு கட்டுவாங்க, 2 தொழில் செய்வாங்க. மேபி ஒரு சிலருக்கு 2 லைஃப் பார்ட்னர் இருக்கலாம். அதான் லீகலி அந்த மாதிரியெல்லாம். யாருக்கு இருக்கலாம் இருக்கலாம் இருக்கலாம். இல்லை அவங்க வந்துட்டு அதை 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 ஆமாம், 2 வீடு இருக்கலாம், 2 தொழில் செய்யலாம், ஏதோ ஒன்று 2 கார் இருக்கலாம். அது மாதிரி 2ன்னு வச்சுக்கலாம். நீங்கள் எடுத்துன்னு அப்படியும் போகக்கூடாது. ஓகே. ரெண்டாவது அவங்களுக்கு வந்து மோதிரம் தொலையும். மோதிரம் போட்டாங்கன்னா யூஸ் ஆகும், மோதிரம் கையில் நிற்காது. ஆமாம், கையில் மோதிரம் நிற்காது. அதனால் ஆமாம், மோதிரம் மிஸ் ஆகிற வாய்ப்பு உண்டு. விருப்பப்பட மாட்டாங்கன்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் போட்டிருக்கீங்களா? யார் அஸ்தம்? அவ்வளோதான், வேலை முடிஞ்சது, அவ்வளோதான். ஓகே. அடுத்து சித்திரை. சித்திரையினாலே செவ்வாய் சாரம், செவ்வாயினாலே மெடிசன். அப்போ அந்த குடும்பத்தில் யாராவது மெடிக்கல் சம்மந்தப்பட்டவங்க இருப்பாங்க. சித்திரையினால் இந்த மாதிரி ஒரு சைக்கிள், அவங்க வீட்டில் துருப்பிடிச்ச வண்டி கண்டிப்பாக இருக்கும். அப்புறம் சித்திரையினால் உங்களுக்கு துணிகள் சொல்லலாம். அப்போ யார் வீட்டில் துணி இருக்கும், துணி கடையிலும் கூட புது துணி இருக்கும் இல்லையா, சித்திரை அன்பர் வீட்டில் துணி பீராக்குள்ளே இருக்கும் கண்டிப்பாக. அடுத்து சுவாதி. சுவாதினால பிரம்மாண்டம், ராகு, ராகுடைய சாரம். அவங்க ஜென்ரலாக அவங்க தொழிலாகட்டும் ட்ரெஸ்ஸிங் ஆகட்டும் ரொம்ப மேக்கப்பாக, ஃபுல் மேக்கப்பாக இருப்பாங்க. சுவாதிக்காரங்க விரும்புவாங்க பர்டிகுலராக, காசு இருக்கோ இல்லையோ அதை விரும்புவாங்க. ஓகே. அடுத்து விசாகம் அப்படின்னால திருச்செந்தூர் முருகனை தான் குறிக்கும். வள்ளி தெய்வானை 2, அவருக்கு 2 பக்கம் 2 மனைவிலங்கிறனால விசாகம் அப்படின்னா அந்த வாழ்க்கையில் வந்து அவங்க வீட்டில் யாரோ ஒரு குடும்ப உறுப்பினர்கள் 2 கல்யாணம் பண்ணவங்க இருப்பாங்க. அவங்க அப்பாவோ தாத்தாவோ யாரோ ஒருத்தர் அவங்க ஃபேமிலியில் இரு கல்யாணம் பண்ணவங்க இருப்பாங்க. அனுசம் அப்படின்னாலே தாலி குறிக்கும். அந்த வீட்டில் வந்துட்டு அன்மேரிடு இருப்பாங்க. தாலிங்கிற இது பலன் கிடைக்காம ஒரு அன்மேரிடாக இருப்பாங்க. அடுத்து கேட்டை அப்படின்னா கோட்டைன்னு சொல்லுவோம். அந்த கேட்டை என்பவர்கள் வந்துட்டு பார்த்திங்கன்னா அவங்க வீட்டில் கோட்டை அப்படிங்கிறது நம்ம குடியிருக்கிற வீடு காம்பவுண்டு. அப்போ அவங்க காம்பவுண்ட் இல்லாத வீட்டில் இருப்பாங்க. பக்கத்து வீட்டில் காம்பவுண்டில் சண்டை சச்சரவு நடந்துகிட்டே இருக்கும். ஓகே. மூலம் அப்படின்னாலே ஒரு எதன் மூலம் நீங்கள் எதையை ஆரம்பித்தாலும் சரி, இன்றைக்கி மூல நட்சத்திரங்கிறால என்னுடைய வாழ்க்கை இதன் மூலம் இன்றைக்கி பிரகாசிக்குது அப்படிங்கிறத நம்ம சொல்லிக்கலாம். அப்படிங்கும்போது ஒரு அரசு ஊழியர் கண்டிப்பாக அந்த வீட்டில் இருப்பாங்க. இப்போ இதுக்கு உதாரணமாக என்னுடைய ஃபேமிலியில் அரசு ஊழியர் இருக்காங்க. ஓகே. அடுத்து பூராடம். பூராடம் அப்படின்னாலே அதுக்கு வந்துட்டு சாராயம்னு சொல்லுவாங்க. பிராண்டடு இதுனா ராகு, இது பூராடம்னா லோக்கல். அப்போ அந்த ஃபேமிலியில் யாராவது தண்ணி வண்டி கண்டிப்பாக இருப்பாங்க. ஆமாம் ஆமாம். அதே மாதிரி பூராடம் நூலாடாது அப்படின்னா கொஞ்சம் லேட் மேரேஜ் ஆவாங்க. அந்த ஃபேமிலியில் ஒரு லேட் மேரேஜ் கண்டிப்பாக இருக்குது. உத்திராடம் அப்படின்னால விநாயகர் குறிக்கும். விநாயகருடைய தலை வந்து வெட்டி ஒட்டப்பட்ட தலை. அதனால் அந்த ஃபேமிலியில் யாருக்காவது வெட்டி ஒட்டப்பட்ட ஆர்த்தோ ப்ராப்ளம் கண்டிப்பாக இருக்கும். விநாயகர் பெயர் சார்ந்தவங்க யாராவது அந்த ஃபேமிலியில் இருப்பாங்க. விக்னேஷ், கணேஷ், தினேஷ், இஸ்ஸுங்கிற மாதிரி விநாயகர்னால பேச முடியாது, உசுசுன்னு மூச்சு தான் விட முடியும், யானைனால பேச முடியாதுல்ல. ஸோ இந்த மாதிரி அந்த மாதிரி ஒரு மொழியில் இருப்பாங்க. திக்கி பேசுகிற குழந்தைகள் உத்திராடத்தில் இருப்பாங்க. மன வளர்ச்சி குன்றைகள் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அடுத்து திருவோணம். திருவோணம்னாலே சந்திரன், சந்திரனாலே மெடிசன். கண்டிப்பாக அந்த வீட்டில் மெடிக்கல் லைனில் யாராவது இருப்பாங்க. ஆன்மீகம் கண்டிப்பாக இருக்கும். ஓகே. அவிட்டம் அப்படின்னால எந்த ஒரு அவிட்ட நட்சத்திரக்காரங்க தவிட்டங்கூட தங்கமாக்குவாங்கன்னு சொல்லுவாங்க. ஒரு இந்த மாதிரி போலீஸ் டிபார்ட்மெண்ட்டு அதெல்லாம் எல்லாத்துலேயுமே உங்களுக்கு ஒரு இந்த மாதிரி ஒரு மெசேஜ், ஒரு ஐடியா கேட்கணும் அப்படின்னா அவிட்டத்துக்காரங்களை கேட்கலாம். குறுக்கு வழியில் நல்லா ஐடியா கொடுப்பாங்க. அது மாதிரி பட் கன்ஃபார்மாக அவங்க வீட்டில் அரசு ஊழியர்கள் இருப்பாங்க, இல்லை அவங்களே அரசு ஊழியராக இருப்பாங்க, வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி சதயம். சதயம்னால ராகு, வெளிநாட்டு பிரியர், சென்டெல்லாம் யூஸ் பண்ணுவாங்க. சதயம்னால பெண் குதிரை குறிக்கும். பர்டிகுலராக ஆண்கள் அப்படிங்கிறது வந்து ஆணாட்டு பெண்ணாட்டு குதிரை மாதிரி ரொம்ப ஹைட்டாக இருப்பாங்க. அதில் வந்துட்டு பெண்களாக இருந்தாங்கன்னா அந்த போனி டெயில், பெண் குதிரை வால், அந்த மாதிரி ஜடையை அவங்க யூஸ் பண்ணுவாங்க. அடுத்து பூரட்டாதி அப்படின்னா ரொம்ப டேலண்ட்டாக இருப்பாங்க. அவங்களுக்குள்ள பல மொழி பேசக்கூடியவங்களாக இருப்பாங்க. ஆசிரியர் தொழில்கள் அதுக்கெல்லாம் தகுதியாக இருப்பாங்க. மல்டி லாங்குவேஜ் தெரிஞ்சவங்க டேலண்ட்டாக இருப்பாங்க. உத்திரட்டாதி அப்படின்னாலே சனி பகவானை குறிக்கும். சனி நீதிமான், பொய் பேசுகிறவங்களும் பிடிக்காது. ஜென்ரலாக உத்திரட்டாதிக்காரங்களுக்கு வந்துட்டு பொய் பேசுனா பிடிக்கவே பிடிக்காது. பட் இருந்தாலுமே அவங்க கொஞ்சம் லேசியாக இருப்பாங்க தொழில் ரீதியாக. அடுத்து ரேவதி. ரேவதினாலே மறுபடியும் யானை தான் குறிக்கும். நல்ல ஃபேமிலியை ஓரியன்டாக கொண்டு போவாங்க. பட்டு புதனை குறிக்கக்கூடிய ரேவதி மீன ராசியில் இருக்கிறனால ஸ்கின் ப்ராப்ளம்லாம், ஏன்னா கடைசி 12ஆம் பாதம் ஆச்சுங்களா, 12ஆம் பாதங்கனால கடைசி 27ஆம் நட்சத்திரம். அதனால் அவங்க காலில் பாதத்தில் வந்துட்டு காலில் நரம்பு சார்ந்த பிரச்சனைகள், வெரிகோஸ் வெயின் இந்த மாதிரியெல்லாம் வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு. இந்த வாய்ப்பு கொடுத்த பிரபஞ்சம் மற்றும் பிரபஞ்சத்தின் மூலியமாக இங்கே வந்து இந்த லலிதாம்பிகை ஜோதிட அறக்கட்டளையில் வந்து நான் பேசுகிறதுக்கு எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இதுக்கு நான் எப்படி சொல்கிறேன்னா, என்னுடைய ஜாதகத்தில் 11ஆம் இடம் குரு பகவான். அந்த குருவுடைய உபாசன தேவதை லலிதாம்பிகை திருமியீச்சர். ஸோ என்னுடைய வாழ்க்கைக்கு இந்த லலிதாம்பிகைங்கிறது வந்து ஃபஸ்ட்டாக இருக்குது. என் வாழ்க்கையில் மறக்க முடியாத இடம்னா இந்த இடம்தான். வாழ்க வளமுடன். எல்லோருக்கும் எல்லாம் கிடைக்கட்டும், எல்லாம் நிறைவாகட்டும். உங்களுக்கு என்ன டவுட்டுனாலும் ஜோதிட ரீதியாக என்னை காண்டாக்ட் பண்ணலாம். என்னுடைய நம்பர் 8072311613, தண்டபாணி, பல்லடம். நன்றி, வணக்கம்.
சுவாதி சொல்லு.
பிரம்மாண்டமாக இருக்கும்.
பிரம்மாண்டம் விரும்ப நல்லா மேக்கப்பு பண்ணுவாங்க, அவ்வளோதான்.
மேக்கப்பை விரும்புவோம்.
ஆமாம்,
நானும் சுவாதி.
அப்படிங்களா?
பிரம்மாண்டங்கிறது எல்லா மக்கள் கூடுறதே பிரம்மாண்டம் தானேங்க.
இந்த இது ஃபங்க்ஷனே
இருங்க ஒரு நிமிஷம் இருங்க,
இருங்க,
பிரம்மாண்டம் தான் மெயினாக.
இருங்க, உட்காருங்க.
இருங்க இருங்க சார், இருங்க சார். அதாவது மிக அழகாக சிறப்பாக 27 நட்சத்திரத்துக்கு 1 மார்க் கொஸ்டின் ஆட்டம் சூப்பராக பேசினார். அதாவது இவர் 2 வருஷத்துக்கு முதலே நம்ம சூலூரில் நடந்த மாநாட்டில் சந்திச்சிருக்கோம். ஆனால் இப்போ தான் நேரில் வந்து திருப்பி நம்ம இதில் பேசணும்னு சொல்லி கால் பண்ணார். சரி வாங்க சார் பேசலாம் அப்படின்னோம். அதாவது அவர் சொன்ன மாதிரி இந்த கடகத்தில் ஆயிலத்தில் ஒரு கிரகம் இருந்தால் கண்டிப்பாக அவங்க வீட்டில் அந்த கேன்சர் சம்மந்தப்பட்ட நோய் இருக்கும். இது என்னோடய ஜாதகம், நான் பார்த்த ஜாதக அனுபவ ரீதியாக கடகத்தில் சூரியன் ராகு. அதாவது நான் அவங்கள்ட்ட கேட்டேன், உங்கள் தந்தை, நம்ம எடுத்தோன்னே தந்தைன்னு சொல்லக்கூடாது இல்லையா? அப்போ சூரியன் ராகு, அப்போ தந்தை வழி இல்லை தந்தைக்கோ இல்லை தந்தை வழியிலோ உங்கள் வீட்டில் கேன்சர் சம்மந்தப்பட்ட நோய் இருந்தாங்களுக்கு மேடம் 3 மாதத்துக்கு முதல் எங்கள் தந்தை கேன்சரால் இறந்தாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இது வந்து 100க்கு 100 உண்மை. மிக அழகாக சிறப்பாக பேசினார். நம்ம திருப்பூர் சகோதரி சார்பில் நமச்சிவாயம் அவர்கள் பொன்னாடை போர்த்துவாங்க.
கைதட்டுங்கப்பா.
கை தட்டுங்க, எல்லாம் கை தட்டுங்கப்பா.
ஒருத்தருக்கு வந்து என்கரேஜ், ஊக்கப்படுத்துறதே கைதட்டல் தான்.
ம்.